சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் எப்படி எழுதணும், அந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய தகவல்களை டெஸ்ட்டை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், இதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. நம்முடைய சுபிக்குழுவில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வுகள், ஒவ்வொரு ப்ரீ கோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் தான் அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த சேனலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்களை முழுமையாக பயன்படுத்தி அதன்படி நீங்கள் தேர்வு எழுதுகிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ குறிப்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடம், ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் மேஜருக்கான டெஸ்ட் கொடுக்குறோம். மற்ற பாடப்பிரிவு ஆசிரியருக்கு சைக்காலஜிக்கான தேர்வை நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த தேர்வுக்கான ஷெடியூல் சொல்லி பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய மொபைல் ஆப்ஸில் சாட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்து சுபி டீம்ஸ் 2025 டீம்னு ஒரு குரூப் இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஷெடியூல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷெடியூல் கொடுத்துட்டோம். ஸோ இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் அப்லோட் ஆயிரும். இரவு 11:59 மணிக்குள்ள இந்த தேர்வை எழுதி முடிக்கணும். தேர்வை ஒரே ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். நான் கொஸ்டினை ஓப்பன் பண்ணி கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்த்தேன், அதுக்கு பிறகு நான் எழுத முடியலைங்கிற அந்த பேச்சுக்கள் வந்து உங்களுடைய தேர்வை எழுத முடியாமல் பண்ணிடும். நீங்கள் கொஸ்டினை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா முழுமையாக உட்காந்து எழுதி சப்மிட் பண்ணிட்டு தான் வெளியே போகணும். ஒரு முறை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து திருப்பி ஓப்பன் ஆகாது. இந்த ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் தான் நீங்கள் எழுத முடியும். அந்த ஒன் டைம் காலையில் 7 மணிக்குள்ள, இரவு 7 மணிலேருந்து இரவு 11:59க்குள்ள உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் எழுதணும். எழுதுறதுக்கு முன்பாக உங்களுடைய ஃபோன் கால் எல்லாத்தையும் சரி பண்ணிடுங்க, நெட்டை சரி பண்ணிக்கோங்க. நெட்டு ப்ராப்ளத்தில் வெளியே வந்துச்சுன்னா திருப்பி ஓப்பன் ஆகாது. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, உட்காந்து தேர்வு எழுதுங்க. இந்த தேர்வை எப்படி எழுதணும், நம்ம மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பேஜஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PGTRB அந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா சுபி டீம்ஸ் 2025 ஒரு டீம் வந்து ஒரு ஃபார்ம் ஆகும், ஒரு பேஜ் ஃபார்ம் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் இருக்கு. அதை ஒன்று ஒன்றா தள்ள தள்ள ஓவர்வியூ அட்டண்டன்ஸு, அதுக்கடுத்து assignment, announcement, video, study material, ஒவ்வொரு ஃபோல்டர் லைவ் கிளாஸஸ் வரும். அதில் டெஸ்ட்டுங்கிற ஒரு ஃபோல்டரானது இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி இப்போ நம்ம டெஸ்ட் கொடுக்காதனால உங்களுக்கு எம்டியாக இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் என்ன செஞ்சுருப்பாங்க, உங்களுக்கு டெஸ்ட்டு ஃபுல்லாமே வரும். தமிழ் மேஜருக்கும் இதில் தான் டெஸ்ட் வரும், ஹிஸ்ட்ரி மேஜருக்கும் இதில் தான் டெஸ்ட் வரும், அதே மாதிரி வந்து சைக்காலஜிக்கு இதில் தான் டெஸ்ட் வரும். எல்லாத்துக்குமே இந்த டெஸ்ட் தான். உங்களுக்கு என்ன தேர்வு வேணுமோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். நான் சைக்காலஜி தான் எனக்கு வேணுமோ அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். எனக்கு தமிழும் சைக்காலஜி வேணுனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தேர்வு வேணுமோ அதை ஒன் டைம் மட்டும்தான். அந்த டெஸ்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting date, time, ending date, time கொடுத்துருப்போம். ஸோ அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் எழுதி சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் கொஷின் எத்தனை, எத்தனை கொஷின் சரியாக எழுதிருக்கீங்க, எத்தனை கொஷினை தவறாக எழுதிருக்கீங்க, எத்தனை கொஷினை விட்டுருக்கீங்க, உங்களுடைய மார்க் என்னங்கிறது வந்துடும். ஸோ அதோட ஓகே கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இரவு 11:59க்கு அந்த எக்ஸாமோட டைம் முடிஞ்சிடும். நீங்கள் 12 மணிக்கு மேலே திருப்பி அந்த டெஸ்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒன்றாவது டெஸ்ட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டல் கொஷின், எத்தனை கொஷின் கரெக்டு, எத்தனை கொஷின் தப்பு, எத்தனை கொஷினை விட்டுருக்கீங்கன்னு இருக்கும். அதுக்கு கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் இருக்கும். ஸோ அந்த டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா எந்த கொஷின் கரெக்டு, எந்த கொஷின் தப்புங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரேங்க் என்னங்கிற ரேங்க், அது எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, அதில் உங்களுடைய ரேங்க் என்னங்கிற ரேங்க் லிஸ்ட்டும் அதில் வந்துடும். ஸோ நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி மொபைல் ஆப்ஸில் எழுதணும், அதே மாதிரி உங்களுடைய ரேங்கை எப்படி செக் பண்ணணும். ஸோ ரெண்டுமே இந்த ப்ராசஸ் தான். இதே மாதிரி எழுதிக்கிற வேண்டியதான். உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் சரி, இல்லைன்னா அந்த சாட் ஆப்ஷன்லையும் ஆன்லைன் தேர்வை நான் கொடுத்துட்டேன், ஆன்லைன் தேர்வு முடிய போகுது, உங்களுடைய வியூ சொல்யூஷன் டேப் ஓப்பன் ஆயிடுச்சு, ஒவ்வொரு மெசேஜும் அதில் நான் கொடுத்துருவேன். அந்த மெசேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி கூடயும் நீங்கள் எதனா செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணி. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் தேர்வு இந்த மெத்தட் தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபி குழுவை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்துருந்தோம். முதல்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பாடம் தமிழ், ஹிஸ்டரி, அதனை தொடர்ந்து வந்து சைக்காலஜிக்கு கொடுத்துருந்தோம். அதற்கு பிறகு இப்போ இங்கிலீஷ் PGTRB இங்கிலீஷுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Question bank so கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸுக்கு கொடுத்துருக்கோம் study material, question bank. So இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ காலம் மிக குறைவாக இருக்குது. இருக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.